த்ரிவேந்தர், இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்துட்டுங்க. நானே இது வந்து எதிர்பார்க்கல. வீடியோ வந்து ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வணக்கம் த்ரிவேந்தர், குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டு முப்பத்தஞ்சு ஆகுது. நேற்று நம்ம ஸ்கூல் எடுக்க போனோம் பார்த்தீங்களா? நம்ம தப்புலாம் எதுவுமே கிடையாதுங்க. மேடம் தான் நேற்று வந்து நம்மளை சொதப்பி விட்டுட்டாங்க. இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, சின்ன பொண்ணு மேடத்தோட ஸ்கூலில் ஒரு பொண்ணு படிக்குது பார்த்தீங்களா? அந்த பொண்ணு வந்து இன்னைக்கு ஸ்கூல் போல், வீட்லேயே வந்து ஆன்லைனு கிளாஸாக. பாலோடையும் மேடத்தையும் கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். மேடம் அப்புறம் இன்னைக்கு சொன்னாங்க, அதே மாதிரி ஒன்றரை மணிக்கு போயிட்டு எடுத்துக்கிட்டு ஆஃப்டர் my ஸ்கூல்னு சொன்னாங்க. அப்போ தான் சொன்னாங்க, நேத்தி வந்து உன் மேலே தப்பு கிடையாது, என் மேலே தான் தப்பு, வேலை முடியல, அதனால் உங்ககிட்ட நான் ஃபோன் அடித்து சொல்லலை அப்படின்ட்டாங்க. இன்றைக்கி வந்து இன்ஸ்டால கண்டிப்பாக முடிஞ்சிடும், நீ எடுத்துக்கிட்டு டேரெக்டாகவே என் ஸ்கூலுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓனரு மிலிட்ரி யூனிஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்ரி கொடுக்க வந்திருக்கேன். மொத்தம் இதில் வந்து இப்போ ரெண்டு சட்டை இருக்குது. ரெண்டுத்தையுமே வீட்டில் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிட்டு வாங்க. இது ஹவுஸ்மேட் வந்து க்ளீன் பண்ணிடும். இப்போ வந்து லேண்ட்ரியில் வந்து அயன் பண்ண மட்டும் கொடுத்துருக்க. மொத்தம் ரெண்டு சட்டை இருக்குது. ரெண்டு சட்டையும் பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து செப்பரேட்டு செப்பரேட்டாக கீஸு போட்டு வாங்க சொன்னார். ஏன்னா ஒரு இன்னும் நாலு நாளில் பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறாரு.
த்ரிவேந்தர் லேண்ட்ரி கடைக்கு வந்தாச்சு. இப்போ வந்து இதை அயன் பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு ஆகுதுன்ட்டு இந்த ரெண்டுத்துக்கு மட்டும் கேட்போம். அன்னைக்கு வந்து நம்ம போர்வை கொடுத்தோம் பார்த்தீங்களா? அன்னைக்கு ஒரு அஞ்சு பெட்ஷீட்டு கொடுத்தேன்னு நினைக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க தலைவர், இதுதான் மேலே இருக்கிறது. அதெல்லாம் இன்னும் நம்ம வந்து காசு கொடுக்கல. அபாய் அச்சா vlog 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 YouTube.
हाँ, क्या दिखाता है? हाँ? Photo.
Yes, மாலும் யூடியூப்.
हाँ मालूम। तुम किधर है?
Okay, இந்தியா, மெட்ராஸ், தமிழ்நாடு.
इंडिया? किधर? तमिलनाडु। तेलंगाना।
மாலுமே
हाँ मालूम है। ये आयरन है क्या है?
ஏ வாசனை ஒன்லி அயனிங் ஏ செப்பரேட் செப்பரேட் கேஸ். ஓகே கொடுத்தாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மொத்தம் ரெண்டு செட்டு இருக்குது, ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை. அதே மாதிரி நமக்கு வந்து ரெண்டு செட்டு எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா வந்ததுங்க. எட்டு ரூபானா நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஒரு நூற்றி எண்பது ரூபா தொண்ணூறுரூவா நெருக்கி வரும்னு நினைக்கிறேன். திருவேந்தார் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு வந்திருக்கோம். ஒரு கரக்கு எங்கே இருக்கிறத காசு காணோம். சீக்கிரம் சீக்கிரம். திருவேந்தர் வாங்க ஒரு டீ அப்படியே குடிப்போம். நீங்கள் பஹ்ரைனில் போயிட்டு நீங்கள் இந்த ஒரு கரக்கு வந்து எங்கே போய் குடித்தாலும் சரி வெறும் ஒரு ரூபா தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பஹ்ரைனில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட் வாட்டு மாற்றினாங்க. அப்போ இந்த டீயை வந்து ஒன்று ஐம்பது ஆக்குனாங்க. அப்போ வந்து மறுபடியும் ரூல்ஸ் என்ன போட்டாங்க, எங்கே போனாலும் இந்த சாய் ஒரு ரூபா தான் கொடுக்குன்னு கவர்மெண்ட் மறுபடியும் ரூல்ஸ் போட்டாங்க. நீங்கள் பஹ்ரைனில் எங்கே போய் கறக்கு வாங்கினாலும் வெறும் ஒரு ரூபா தான் வாங்க. அதை அப்படியே குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பையனோட பொண்ணோட ஸ்கூலுக்கு வந்துட்டேன். போயிட்டு பால்வாடி படிக்கும் பார்த்தீங்களா, வீட்டில் ஒரு பொண்ணு மேடம் ஸ்கூலில் படிக்கிற பொண்ணு ஆன்லைன் கிளாஸுக்கு பார்த்தீங்களா, அந்த பொண்ணு ஒண்டியமாக வீட்டில் இருக்கிறதுனால ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு அந்த ஒரு சின்ன குழந்தைய போயிட்டு அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டேன். இப்போ வந்து மணி வந்து ஒன்று இருபத்தஞ்சாவது. பையனோட பொண்ணோட ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ருக்கலாங்க. நான் அதை நான் சாப்பிட்ணுன்னு நினச்சேன். பட் ஆனால் இப்போ இதுக்கப்புறம் வாங்கி சாப்பிட்டோன்னா அப்புறம் லேட் ஆகிடும்.
பார்த்து இப்போ இவங்களை அழைச்சிக்கிட்டு மேடத்தோட ஸ்கூலுக்குறாங்க. திருவேந்தர் ஸ்கூல் ட்ரிப்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மணி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தி அஞ்சாவது. கிச்சன்லேருந்து போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க இன்றைக்கி என்ன சாப்பாடு நமக்கு மத்தியானம் வந்திருக்குன்னு பார்ப்போமா?
இன்றைக்கி நமக்கு மத்தியானம் வந்திருக்க சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா மாஜி பூஸ். ஆமாங்க, சிக்கனு, அப்புறம் ரைட்ஸு, அப்புறம் பருப்பு மாதிரி இருங்க. இது பைத்தம் பருப்பா என்னன்னு தெரில. வாங்க அப்படியே சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக அப்படியே உங்களை நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே,
எப்படி இருக்கீங்க எல்லாம்? இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தை அழைச்சி கொண்டு வந்து ரஃபா காஃபி தூள் கடையில் கொண்டாந்து விட்டுருக்குங்க. மேடம் ப எதுக்காக தான் நிற்கிறாங்க, அதான் ஃபோனை கீழே வச்சு பேசுகிறேன். மத்தியானம் சாப்பிட்டு தூங்கினேன் பார்த்தீங்களா, பச்சை புள்ள மாரி நாக்கை கடிச்சிக்கிட்டேங்க. நைட்டு இது லை லைட்டாக கண்ணை அசந்து கொஞ்சம் சொக்கிட்டு நாக்கை கடிச்சிக்கிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. மேடம் உள்ளே போயிருக்காங்க, காப்பி தூள் வாங்க. பார்த்துட்டு என்ன நடக்குதுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். மேடம் கரெக்டாக எதுக்காக தான் நிற்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மேடத்தையும் சின்ன பொண்ணையும் அழைச்சி கொண்டாந்து அம்மா டவுனில் பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு கொண்டாந்து விட்டேன். எப்பட்றா மேடத்தை மட்டும் அழைச்சிட்டு போனால் எப்பட்றா ஒரு சின்ன பொண்ணு வந்து தானே கேட்டீங்க. அதுதான் ஒரு கூத்து நடந்துச்சு. என்னன்னா காப்பி தூள் வாங்கினோம் பார்த்தீங்களா, பக்கத்துலேயே ஒரு டீ கடைக்கு அழைச்சிட்டு போயிட்டு மேடத்துக்கிட்ட டீ வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் அழைச்சி கொண்டாந்து விட்டுட்டேன். திரும்பி வண்டியை கொண்டு உள்ளே பார்க் பண்ணிட்டு நானும் பக்கத்து வீட்டு சேட்டா வாக்கிங் போகிறதுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம். திரும்பி மேடம் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லி இது திரும்பி மேடம் ஃபோன் அடித்தாங்க ரூமில். சரி ஏச்சு தலை பார்த்து வந்திருப்பாங்க பேருக்கு, ஜாமானை எடுத்துக்கொண்டு கிச்சனில் வைக்கிற மாரி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நானும் அட்டன் பண்ணா திடீர்னு ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. அட என்னடா கூத்துன்னு. எனக்கு வர்றது பிரச்சனை கிடையாது. இறக்கி விடும் போது திரும்பி இந்த போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் வண்டியை வெளியில் போட்டிருப்பேன். ஏன்னா நம்ம வண்டி பார்க்கி விடுவோம் பார்த்தீங்களா, ரெண்டு கண்ணாடிக்கும் திட்ட இவ்வளோ தாங்க கேப் இருக்கும். ஒரு அரை அடி அரை அடி தான் கேப்பில் இருக்கும். லைட்டாக இடிச்சு தான் நம்ம தலைவர் நம்மளை வலு கத்த ஆரம்பிச்சிருவார். ஏன்னா புது வண்டியில் பழைய வண்டினோட கோடு போட்டாலும் ஒன்றும் கேட்க மாட்டார். அப்படிங்கிறதுனால சரி பத்து நிமிஷத்தில் சரி போகிற மாதிரி இருந்தால் வண்டியை வெளியிலே போட்டிருப்பேன். அதுக்காக தான் நான் நினச்சேன். சரி திடீர்னு ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. சரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வெளில நிப்பாட்டினேன். அங்கேருந்து ஹவுஸ் மேட்டு பொண்ணு வந்து கூப்பிட்டுச்சு. ஏன்னு போய் பார்த்தா வீட்டில் கேஸு வந்து தீந்து போயிட்டு இருக்கு. நம்ம தலைவர் எனக்கு முன்னாடி சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. யார் நம்ம ஓனர் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் முடியல. அப்புறம் ஹவுஸ்மேட் என்ன கூப்பிட்டு போய் அதை அப்புறம் மாற்றி விட்டுட்டு இப்போ மேடத்தையும் சின்ன பொண்ணையும் அழைச்சி
சுத்தமாக பார்க்கிங் இல்லை பாருங்க. நான் அந்த ஆளை லாஸ்ட்டில் மேடத்தை கொண்டு இறக்கி விட்டுட்டு அப்படியே சுற்றி திரும்பி யூட்டர்ன் போட்டு திரும்பி இதே ரோடுக்கு வந்தேன். ஆனால் இந்த அளவு ஒருத்தவங்க வண்டி எடுக்கிறாங்க. ஆனால் இதில் பார்க்கிங் நம்ம வண்டி போட முடியுமா? நம்ம வண்டி பெரிய வண்டியாச்சே. பாப்பு என்ன நடக்குதுன்ட்டு எடுத்தால் நம்ம போட்டுடலாம். ஐயோ என்ன எடுப்பா, சும்மா நிற்கிறாரா எடுப்பாரா? எடுக்கிறாருங்க. இதில் போட்டுருங்க பார்க்கிங்க. இருங்க போட்டு வந்துடுறேன். வண்டி வேறு பின்னாடி நிற்கிது, டக்கு டக்குன்னு திருப்பி போட்டு வந்துடுறேன்.
தெரியும் இங்கே பாருங்க, நமக்கு வந்து இப்போ கேமரா இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாதுங்க. அங்கே எங்கேயும் அப்படியே பின்னாடி கேமரா மட்டும் அப்படியே பார்த்துக்கிட்டு ஈஸியாக வந்து நம்ம பார்க்கிங் எங்கே வந்தாலும் விட்டுறோம். ஏன்னா பஸ்ட்டு ஓட்டின வண்டியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேமரா கிடையாதுங்க, ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்கிற இந்த வண்டியில் அழகாக கேமரா காட்டுது, அழகாக ஜம்முன்னு விட்டுடும். பார்த்துப்போம் என்ன நடக்குதுன்னே. மேடத்தை பாருங்க, அந்த இது ஒட்டக படம் போட்டிருக்கு பாருங்க, அதாங்க அந்த இடத்துல தான் மேடத்தை இறக்கி விட்டுருக்கோம். பேர் என்ன எழுதியிருக்கு? கெமில். என்ன என்ன எழுதிருங்க படிச்சுங்க. அதாங்க அந்த கடையில் தான் மேடத்தை கொண்டாந்து பொண்ணு பொண்ணி. ஆனால் மேடம் வீட்டில் வைக்கும் போதே சொல்லிட்டாங்க, ஆனால் இங்கே ஒரு இடம் நான் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கேன், அதோட நான் போட்டிருப்பேன். மேடத்தை கொண்டு மேடத்தோட அம்மா கொண்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு நேராக இந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த பொண்ணுக்கு ரெண்டு சட்டை தைக்க கொடுத்தாங்க. ரெண்டு சட்டை நான் தான் வாங்கிட்டு போனேன். மேடம் ஏறும்போதே சொல்லிட்டாங்க, போயிட்டு இந்த சின்ன பொண்ணுக்கு போயிட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்த பார்த்தியா, அந்த கடைக்கு போகணுன்னு சொன்னாங்க. மேடம் எனக்கு சரியாக புரியல, நான் அம்மாட்ட ஒன்று போயிடுறேன், அங்கே போயிட்டு நீ கடையை மட்டும் சொல்லுங்கன்னா அம்மாட்ட ஒன்று வந்துட்டு ரவுண்டாக போட்டுக்கிட்டேன். மேடம் வந்து கடையை சொன்னதுக்கப்புறம் கொண்டாந்து இப்போ விட்டுட்டேன்.
திருவேந்தர் அது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்க, நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜாக்கெட் வாங்கிட்டோம் பார்த்தீங்களா? ஓட்டோவா ஓட்டோ சாக்லேட்னு நினைக்கிறேன், நம்ம வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? மேடம் எங்கே போகிறாங்க எப்போ வருவாங்கன்னு நமக்குலாம் தெரியாது. அதனால் என்ன பண்ணிட்டேன், ஒரு நாலு சாக்லேட் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நாலு சாக்லேட் தாங்க பாக்கி இருந்தது. சாக்லேட் ஒன்று இதை எடுத்து தின்னனா அடுத்தது நாக்கு வந்து கேட்குது, எல்லாத்தையுமே திங்கணும் எல்லாத்தையுமே திங்கணுன்ட்டு. ரெண்டே நாளில் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டேன். இன்னும் நாலு தான் இருக்குது. இதை தின்னுட்டேன்னா மீதி மூணு வண்டியில் இருக்குது. இப்போ மேடம் வர வரைக்கும் திம்பேன், இல்லைன்னா வீட்டில் கொண்டு இறக்கி விட்டுட்டு வாக்கிங் போகும்போது அப்படியே தின்னுக்கிட்டு போயிடும். <laughs> நல்லா இருக்குங்க பாருங்களா. இனிப்பு நிறையா இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் எச்சு ஊறுதுங்க நல்லா. ஆமாம், நல்லா எச்சு ஊறுது, சூப்பராக இருக்குது. டீ குடிச்சா இதோட பக்கத்தில் ஒரு டீ போட்டு குடித்தா நல்லாயிருக்கும். பாப்போம் தான் வந்து உங்கள் மேம் வந்து வாக்கிங் போகும்போது அப்படியே கண்ணு பாருங்க. ஓகே
திருவேந்தார், மணி இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது ஆகுது. மேடம் உடனே வந்துட்டாங்க, வீட்டில் அழைச்சி கொண்டு வந்து விட்டுட்டு வாக்கிங்லாம் முடிச்சுட்டு நம்ம டீ கடைக்கிட்ட வந்து
எதுக்கு கடவுளில் வந்தாலாம் தெரியாது. சூப்பர் மார்க்கெட்டில் ஏன் ஏன்
இதெல்லாம் ஃபுல்லாகும் ரெண்டு நாளைக்கு. சம்பளம் இல்லையா?
ஆ
சம்பளம் வந்தில்லையா அவருக்கு, அரபியருக்கு?
யாருக்கு? ஆ
அப்போ சம்பளம் வந்தோன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இருக்கும். ஒரு வாரத்தில் எல்லாமே முடிஞ்சு போச்சு.
இப்போ இப்போ என்னோட ஓனருக்கும் சம்பளம் போட்டால் இங்கே வாங்கி வச்சுருவாங்க.
அல்ல, அவருக்கு இந்த கோடவுன் வருമല്ലോ, அந்த கோடவுன் தான் வருന്നത്.
ஆமாம் சரி.
ஒன்னாந்தி இங்கே இறங்கி போட்டுடும், எல்லாமே ஃபுல்லாயிரும்.
ஆ
ஏ பத்து நாளைக்கு பிறகு வந்தான்னா ஒன்றுமே காணாது.
இப்போ அர அரபிக்கெலாம் சம்பளம் போட்டால் இங்கே நிறைய வாங்கி வச்சுருவாங்க இந்த ஏரியாவில்.
ஆ ஆ பத்து நாள் முடிஞ்சேன்னா ஒன்றுமே காணாது.
தெரிலங்க.
கேட்கண சாதனம் கிடையாது.
ம்
இப்போ பாருங்க, இப்போ காலி தானே.
ம் ஒன்றாந்தேதி வாங்கி வச்சுருவாங்களா?
ஒன்னாந்தேதி வந்து பாருங்க, வந்து பாருங்க, இது செல்ஃப் எல்லாம் ஃபுல்லாக இருக்கும்.
சரி பாயிரத்து இருந்தா எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ஒன்றாந்தேதி உங்களுக்கு திரும்பி இந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறேன். சாக்லேட் நிறையா இருக்குது, கம்மியாக இருக்கான்னு. இப்போதைக்கு வந்து ஆனால் கம்மியாக தான் இருக்குது. நம்ம தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, அரபிக்கில் இப்போ சம்பளம் போட்டதுனால ஒன்றாந்தேதியெல்லாம் ஜாக்கெட் வாங்கி நல்லா அடுக்கிடுவாங்க, அது ஒரே வாரத்தில் காலியாக போயிடுங்கிறாரு. நம்ம ஒன்றாந்தேதி வந்து கரெக்டாக பார்ப்போம் இந்த டயத்துக்கு. வாங்க அப்படியே நம்ம டீ கடைக்கு நடந்துவோம். இப்போ இதை காட்டுறதுக்காக என்ன உள்ளே கூட்டு வந்துட்டார், வேற ஒன்றும் இல்லை. நம்மளோட வண்டி நம்பர் காணா போயிட்டுன்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டோட கொடுத்துருப்பான். பாருங்கள், நம்மளோட நம்பர் பிளேட் வந்து காணா போய் நம்ம சூப்பர் மார்க்கெட் வரோம் பார்த்தீங்களா, ஜாமான் வாங்க, அங்கே எடுத்து வச்சிருக்காங்க. வாங்க இதுக்கப்புறம் அப்படியே வெளியில் போய்கிட்டே பேசுவோம். வா வெளில போவோம்.
ஏ நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த நம்பர் பிளேட்டு காணாமல் போணுச்சுல, அதோட வீடியோ வந்து இதுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து நான் கொடுக்குறேன். அந்த வீடியோ எப்படின்னா, நம்பர் பிளேட்டு அப்போ வந்து அரபி நம்ம ஓனரும் மேடமும் ஜெர்மனி போயிட்டாங்க. நம்ம பழைய காரில் உள்ள சொக்கையை ஓட்டணும் பார்த்தீங்களா, அந்த வண்டியில் உள்ள நம்பர் பிளேட்டு காணா போயிட்டு அதை கேஸை கொடுத்து இப்போ நம்பரும் வாங்கி அந்த காரையும் விற்று புது காருக்கு இந்த நம்பர் பிளேட்டில் மாற்றி போட்டாச்சு.
இந்த നമ്പർ தான் അത്.
இதே நம்பர் தான். ஆனால் இப்போ தலைவர் தான் எதார்த்தமாக பார்த்தாரு நம்ம அங்கே இருக்குன்ட்டு. அவர் என்கிட்ட வேறு நம்பரை மட்டும் தான் பார்த்தாரு. அப்புறம் நான் பார்க்குறது இது என்னடா நம்ம வண்டி நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது நூற்றி எண்பது
അതാണ് കേട്ടാ നമ്പർ, നിന്റെ നമ്പർ ഇതാണ്.
நம்ம வண்டி நம்பர் இங்கே எடுத்து வச்சிருக்காங்க. சரி, இதுக்குள்ளே தான் உளுந்ததுனால இங்கே இங்கே உளுந்துருக்கு, அதனால எடுத்து இங்கே அதிகமாக வருவாங்கன்ட்டு எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம ஓனர்கிட்ட போயிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டேன். காலையில் வந்து என்ன வந்து ஏழு மணிக்கு வாங்கிக்க சொல்லாட்டினாங்க. பாருங்கள் எப்படி வந்துட்டு. ஆனால் அங்கே வைக்கக்கூடாது, ஏன்னா நம்பர் நம்பரோட சேமாக இருக்கிறதுனால அதை எடுத்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடணும்.
മുറിവോടെ കൊടുക്കണം.
முருவோட்டை கொடுத்துடணும்.
ആ, അങ്ങ് അങ്ങ് കൊടുത്തിടണം.
முருவோட்டையா
അവൻ കൊടുത്തോളൂ.
அது பரவாயில்ல, நம்ம வாங்கி அரபி ஓனர்கிட்ட வண்டி கொடுத்துட்டோம்னா அவர் ஏதாச்சும் பண்ணி, ஏன்னா நம்ம கண்ணுக்கு வந்து தெரிஞ்சுட்டு அப்படிங்கிறதுனால. ஓகே, இது வந்து உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறது தான் சொன்ன, வேற ஒன்றும் இல்லை. எப்படி போயிட்டு எங்கே வந்து எப்படி நிற்கிது பாருங்க. சலாம் அலைக்கும் பாய், சலாம் போலோ, சலாம் போலோ,
ഇവന്റെ നമ്പർ പ്ലേറ്റ് ഇതിനകത്തിരിക്കുന്നു. ഇവന്റെ വണ്ടിയുടെ നമ്പർ അന്ന് കളഞ്ഞു പോയില്ല മഴയത്ത്.
சலாம் போலோ பாய்.
മറ്റേ ഈ ഒരു മൂന്നാല് ഒരു മൂന്നാല് മാസത്തിന് മുമ്പേ ഇവന്റെ മിസ്സായി പോയി.
நம்ம நம்பர் பிளேட்டு காணாம போச்சுல, அந்த மீட்டிங் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
മഴയ്ക്ക് മുമ്പേ ഈ സൂപ്പർ മാർക്കറ്റിനകത്തിരിക്കുന്നു അവന്റെ നമ്പർ.
எப்படி போயிட்டு எங்கே கிடச்சிருக்கு பாருங்க. அது ரொம்ப கிட்டத்தட்ட நம்ம நம்பர் பிளேட்டு காணாம போய் பார்த்தீங்கன்னா ஒரு
അയ്യോ, അവന്റെ നമ്പറാണ് അവന്റെ വീട്ടിലാ വണ്ടിയിലാ.
അതെന്തൊക്കെയാ അങ്ങനെ അടത്തി
நாலு மாதம் இருக்குங்க. நாலு மாதமாக அப்படியே தான் வந்துட்டு போகிறேன்.
ആ, അത് മഴ അങ്ങനെ എടുത്ത് അവിടെ വെച്ചിരിക്കുകയാണ്.
ஆனால் அங்கே இருக்குது, இது வரைக்கும் நான் பார்க்கல, இன்றைக்கி பார்த்துருக்கேன்.
അത് പൈസ കൊടുത്ത് മാറ്റി.
ஓகே, பரவாயில்ல, பார்த்துப்போம்.
മുകളിൽ പോയി കംപ്ലൈന്റ് കൊടുത്ത് പൈസ കൊടുത്ത് ഏഴ് അഞ്ച് നാൾ കൊടുത്ത് മാറ്റിയത് നമ്പർ.
நம்பரும் மாற்றியாச்சு. நம்ம ஓனர்கிட்ட சொல்லி அந்த நம்பரை வாங்கி அவர் கொண்டு முருவட்டை கொடுத்தாரு.
ഈ നമ്പർ ഇവിടെ ഇരുന്ന പ്രശ്നമല്ലേ?
ஏன்னா நம்ம நம்பர் வச்சுக்கூடாது, நமக்கு பிரச்சனை.
അവന്റെ മുതലാളിയോട് വിളിച്ചു നമ്പർ.
அதனால் அவர் கொண்டு முருவட்டை போலீஸில் கொண்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவார்.
അവന്റെ മുതലാളിയുടെ അടുത്ത് പറയാൻ പറഞ്ഞു. അവൻ വന്ന് വാങ്ങിച്ചിരുന്നു.
வாங்க, இப்போதைக்கு ஒரு டீ மட்டும் சொல்லுவோம்.
അല്ലെങ്കിൽ അവിടുത്തെ പുതിയത് വന്നെങ്കിലേ തരുള്ളൂ.
சேட்டா எங்களுக்கு ஆளுக்கு ஒரு டீ, டீ ரெண்டு டீ வேணும்.
ആ, അവിടുത്തെ ആണർ വന്നാലേ തരുള്ളൂ. ആ, അല്ലാതെ തരൂല.
ஆ சேட்டா ஆளுக்கு ஒரு டீ.
എനിക്ക് ബ്ലാക്ക് മതി.
சேட்டா நீ டீ குடிக்கிறியா?
ഞാനായിട്ട്.
சேட்டா டீ. ஆ போட, ஆளுக்கு ஒரு டீயை போடு.
ആ, അത് തന്നെ. നമുക്ക് രണ്ടുപേർക്ക് കാട്ടും.
நம்ம ஓனருக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பினோம் பார்த்தீங்களா. அவர் வந்து பார்த்துட்டு உடனே ஃபோன் அடிக்கிறாரு, எங்கே இருந்தா எடுத்துட்டு சூப்பர் மார்க்கெட்லன்னு. அவரு சிரிக்கிறாரு, நானும் இத்தனை நாளாக அங்கே வந்துட்டு போகிறோம் பார்க்கலன்ட்டு. நானே இன்றைக்கி பார்க்கலங்க. நம்ம பக்கத்து வீட்டு சேட்டா அந்த சாக்லேட் விஷயமா கொண்டு போனார் பார்த்தீங்களா. அப்போ தாங்க யதார்த்தமாக பார்த்தேன். ஓகே, அவர் என்னக்கிட்ட சொல்லி சிரிக்கிறாரு ஆடான்ட்டு. சரி பார்த்துப்போம். இன்றைக்கி அவ்வளோதாங்க வேலை. வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஒரு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு நாளைக்கு உங்களை ஒரு வீடியோவில் வந்து நாளைக்கு வந்து வண்டி ஆயில் மாற்றணும்னு தலைவர் சொல்லிட்டாரு. நாளைக்கு ஆயிலு பஞ்சர் மூணு மாதமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு பஞ்சரை நாளைக்கு தான் விடிவு காலம் பிறந்து எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறேன். நாளைக்கு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். Tata, bye bye.